சமீபத்தில் விஜயனோட Tvk maanadu வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்ப அற்புதமாக அனல் பறக்க பேசினார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ தான் அரசியலுக்கு வாரார் அவர். போன விக்கிரவாண்டி மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமான உரையில் பேசினார். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது காமெடி கலந்த ஒரு பேச்சாக தான் இருந்தது அது. ஏன்னா அதோட பேச்சு வந்து அந்தளவுக்கு ஒரு இளைஞர்களுக்கு அவங்க ரசிகருக்கு பிடிச்ச மாதிரி சினிமாவில் பேசுகிற மாதிரி பேசியிருந்தார். இப்போ மதுரையில் நடந்த மாநாட்டில் அவர் யாரையும் குறிப்பிட்டு பேரை சொல்லி தாக்கி பேசாட்டிலும் கூட மற்ற எல்லா கட்சியினருமே ஒரு இதை அது ஒரு புள்ளி வச்சு தான் பேசினார். இப்போ என்னென்னா, நான் மார்க்கெட் போய் வரல, உச்சத்தில் இருக்கும்போது படையோடு வந்திருக்கேன் அப்படிங்காரு. அது வந்து கமலஹாசனை தாக்குச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா கமலஹாசனும் கட்சி ஆரம்பித்து இப்போ தான் வந்திருக்காரு. அவர் பேரை சொல்லாட்டில் கூட அது வந்து கமலஹாசனை குறிக்கும் விதமாக தான். இப்போ கூட சமீபத்தில் கமலஹாசன்ட்டே அந்த நிருபர் கேள்வி கேட்டிருக்காங்க, உங்கள் இது மாதிரி மார்க்கெட் இல்லாமல் நான் வரல, நான் மார்க்கெட்டோடு வந்திருக்கேன், உச்சத்தில் இருந்து போது வந்திருக்கேன் அப்படிங்காரு. அப்படி கேட்கும்போது கமலஹாசன் அதுக்கு ஒரு அவரும் ஒரு தரமான பதிலடி தான் கொடுத்துருக்காரு. எப்படின்னா அவர் வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, அதனால் முகவரி இல்லாத கடிதத்துக்கு வந்து நான் வந்து அதுக்கு விளக்கம் உங்களுக்கு தேவையில்லைன்னு அவரும் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது விஜயோட பேச்சு பார்த்தீங்கன்னா அங்கிள், அதாவது ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினை வந்து அங்கிள் ப்ரோ அந்த மாதிரி ஒரு ஒரு காமெடியான ஒரு கலவையான பேச்சை மாதிரி பேசியிருந்தார். அதாவது ரெண்டாவது மத்திய, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரைடு வரும்போதெல்லாம் டெல்லி போயிடுறீங்க, அப்போ அதுக்கு ஏதோ ஏன் டெல்லி போகிறீங்க, அது வரைக்கும் போக மாட்டேங்கிங்க, இங்கே ஐடி ரைடு வந்த உடனே நீங்கள் டெல்லி போகிறீங்க ப்ரோ, என்ன ஸ்டாலின் அங்கிள், அந்த மாதிரி ஒரு நகைச்சுவையான ஒரு வார்த்தையோட விஜயோட பேச்சு வந்து இருந்தது. ரெண்டாவது அவங்க முழுக்க முழுக்க இப்போ எதிர்பார்க்கறது சீமான். சீமான் வந்து ஏன்னா முதல்ல விஜய் கட்சி ஆரம்பித்தது பெரிய தலைவலி சீமானுக்கு தான். ஏன்னா அவங்க தான் ரெண்டு சீமான் வந்து ஆரம்பத்தில் விஜயை வந்து தன்னுடைய கட்சியில் எப்படியாவது அவங்க இளைஞர் வருவார், நம்ம எல்லாம் சேர்ந்து பயணிக்கலாம்னு ஒரு கணக்கு போட்டிருந்தார். ஆனால் அதுக்கு எதிர்மறையான கருத்து எதிர்த்தா தான் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா சீமான் விஜயும் ஒரு தனித்தனி ட்ராக்கில் போகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்றதுக்கு எந்த சூழ்நிலையும் வாய்ப்பு கிடையாது. அதனால் சீமானுக்கு வந்து ஒரு விஜய் வந்து ஒரு தடைக்கல்லாவே இருக்கார். அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ எல்லாருமே விஜய் இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி சீமானோட கட்சி தான் ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. சீமானும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ரொம்ப ஆதரவான குரல் கொடுத்தாரு. இப்போ ரஜினிகாந்த் விஜய் வந்து சூப்பர் ஸ்டார் சர்ச்சையாக இருக்கட்டும், அது மாதிரி பல்வேறு பிரச்சனையில் வந்து விஜயை வந்து தூக்கி பிடிச்சிருந்தார் சீமான். ஆனால் இப்படி வந்து கட்சி ஆரம்பித்து இவருக்கே தலைவலி கொடுப்பாருன்னு சீமானே நினச்சிருக்க மாட்டார். ரெண்டாவது விஜய் வந்து பிஜேபியை ஒரு ஓவர்டேக் பண்ணி தான் பேசியிருந்தார். ஏன்னா பேரை சொல்லிக்கிட்டா கூட பிஜேபியோட வன்மம் எப்படி அப்படின்னு ஒரு பிஜேபி ஒரு விலாசு விதமாக தான் கொடுத்தாரு. அதிமுக வந்து அவர் எந்த விதத்துலேயும் ஒரு தாக்கி பேசுகிற மாதிரி தெரியல. ஏன்னா விஜய் வந்து முழுக்க முழுக்க ஒரு டிஎம்கே எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு அதுதான் கையில் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் அந்த ரெண்டு கட்சியும் தான் இப்போ தாக்கி பேசியிருக்காரு. ரெண்டாவது கூட்டம் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாதிரி அவருடைய தொண்டர்கள் ரொம்ப ஆர்வத்தோட ரொம்ப ஆர்ப்பரிக்கும் கூட்டத்தோடு தான் மாநாடு இருந்தது. ரெண்டாவது வெயில் கொடுமை வந்து கண்டிப்பாக அந்த சின்ன குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு அசௌகரியத்தை கொடுத்துருக்கும். தண்ணி பற்றாக்குறை இதெல்லாம் சொன்னாங்க. விஜய் வந்து அந்த மாநாடு நடக்கும்போதே கட்சிக்கார் டிவிகேலேருந்து இந்த மாதிரி தண்ணி பிரச்சனைலாம் போக்குறதுக்கு தனியாக குழாய் கிழாய்கள்லாம் வச்சு ரொம்ப அமர்க்களிக்கப்படுத்திக்க சொன்னாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட தண்ணி பிரச்சனை வந்து நிறையா தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு குறைபாடுகள் வந்து டிவிகே தொண்டர்களே சொல்கிற மாதிரி நம்ம பார்க்க முடிஞ்சது. ரெண்டாவது சின்ன குழந்தைங்க, கர்ப்பிணிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த வெயிலோட உக்கிரத்தில் அவங்களால தாக்கு பிடிக்க முடியலன்னு தான் சொல்லணும். எப்படியோ ஒரு வழியாக டிவிகே விஜய் வந்து மாநாடு ரெண்டாவது மாநாடு நடத்திட்டார். அதாவது இப்போ என்ன ஒரு பெரிய கேள்விக்குறின்னா, மாநாடு நடத்திட்டார், அடுத்து மக்களை எப்போ நேரடியாக களத்தில் வந்து சந்திக்க போகிறாரு? இந்த மாதிரி கொஸ்டினை வந்து அடுத்தடுத்த கொஸ்டினை வந்து எல்லாருமே வைக்காங்க. முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னோடனே இவர் எங்கே ஆரம்பிப்பார், மாநாடு எங்கே நடத்துவாருன்னு கேள்விப்பட்டாங்க. ஆனால் முதல் மாநாடு நடத்திட்டார், ரெண்டாவது மாநாடு நடத்திட்டார். அப்புறம் நேரடியாக எப்போ மக்களை சந்திக்க போகிறான்னு ஒரு 1000 டன் கணக்கான ஒரு கேள்விகள் வந்து பொதுவெளியில் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்கவுங்க ஒரு கருத்து, எந்த தலைவர் மாநாடு போட்டால் அதை பற்றியான எதிர்கருத்து வந்து கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் மீனவர்களை பற்றியும் பேசினார், மீன் கச்சத்தீவு அதை இதுவும் பேசினார். அது பேசும்போது ஒரு பொதுப்படையாக சொல்லியிருக்கலாம். கச்சத்தீவுக்கு வந்து காரணம் யாருன்னு எல்லாத்துக்குமே அதோட அருமை தெரியும். மீனவர்கள் எந்த அளவுக்கு இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்போ எப்படி பாதிக்கப்பட்டாங்க, இப்போ எப்படி எங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு விஜய் கொஞ்சம் வந்து புள்ளி விவரமாக பேசியிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யலை. கண்டிப்பாக madurai maanaadu Vijay ஒரு மாநாடு வெற்றிகரமாக நடத்தியிருக்காரு. தன்னுடைய மனசில் உள்ள குறைகளை வந்து நிறைய சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னும் 6 மாதம் இருக்குது தேர்தலில், பொறுத்து இருந்து பார்ப்போம் அவருடைய மூமெண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு. அதை பார்த்தா மக்கள் வந்து அவருக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து 2026 மே மாதம் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ விஜயோட பேச்சை பற்றி என்ன சொல்கிறீங்க? Comment box.